பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தை நம்மை தனிமையாய் இயங்கச் செய்கிறது என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட நிறைய சூழ்நிலையில் நாம் தனிமையாய் இயங்க முடியாத ஒரு சூழ்நிலையானது இருக்கிறது. நாம் ஒருவரை சார்ந்து ஒருவர் இருக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலையானது இருக்கிறது. ஆனால் என்னதான் ஒருவரை சார்ந்து ஒருவர் இருந்தாலும் சில நேரங்களிலே நாம் தனிமையின் பாதையில் நடக்கவும் தனிமையாக சில முடிவுகளை எடுக்கவும் கூடிய ஒரு நிர்பந்தங்கள் நம்மை ஆழ்த்தும் பொழுது அதற்கு யார் துணை அப்படின்னு சொன்னால், இந்த தனிமையான நேரங்களிலே முடிவெடுக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலைகள் யார் தருவா அப்படின்னா, யாரோ ஒருவர் எக்ஸ்பீரியன்ஸ், தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவம் மிக்க ஒருவர் கிட்ட சில ஆலோசனைகளை முன்னாடி நாம் கேட்டிருக்கணும். அப்படிப்பட்டதான சூழ்நிலையில் தான் நம்ம தனிமையில் அவருக்கு நேர்ந்ததான அந்த எக்ஸ்பீரியன்ஸு நமக்கும் சில நேரங்களில் அப்படிப்பட்டதான சூழ்நிலையில் வரும்பொழுது அவர் எப்படி அந்த பிரச்சனைகளை சூழ்நிலைகளை கையாண்டாரோ அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அந்த பிரச்சனைகளை சூழ்நிலைகளை கையாளும் பொழுது அது நமக்கு மிகப்பெரிய ஆலோசனையாக இருக்கும். ஒருவேளை அந்த ஆலோசனை அந்த நபர், தனிப்பட்ட நபர் நம்ம கூட இல்லையானா கூட நம்ம தனிமையாக நாம் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். இப்போ இன்றைக்கு சில பேர் சில அறிவுரைகளை தரலாம். ஆனால் அந்த அறிவுரைகளானது அவருடைய வாழ்க்கைக்கு அது என்ன பண்ணும், சில நேரங்களிலே நல்ல ஒரு முடிவை, நல்ல ஒரு விளைவை கொடுத்திருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கைக்கு அது ஒத்து வராத சூழ்நிலையில் இருக்கும்பொழுது அவருடைய ஆலோசனையை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு அது என்ன ஆகாது, செட் ஆகாது. மாறாக அதனால் நமக்கு என்ன கிடைக்குது, நிறைய சூழ்நிலையில் அவருக்கு இது மாதிரி நடந்ததே, நம்மளுக்கு ஏன் இது மாதிரி நடக்கலை, அப்போது நம்மளுக்கு ஏன் அந்த நன்மை நடக்கலை என்கிறதான ஒரு கேள்விகள் நமக்கு வரும். இதனால் நம்ம அதே மாதிரியான ஒரு பிரயோகமானது, அந்த மனுஷன் சொன்ன பிரயோகமானது நமக்கு என்ன பண்ணுது, ஒரு எதிர் விளைவை கொடுக்க, ஒரு நல்ல விளைவை கொடுக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை இருக்காது. சரி, எப்பவுமே நான் தனிமையாக இருக்கும் பொழுது நான் நல்ல முடிவுகளை எடுத்து நல்ல ஒரு விளைவை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சில காரியங்கள் அவசியமாக இருக்கிறது. வேதத்தில் நாம் பார்ப்போம். சங்கீதம் 119:97 நாம் பார்க்கும் பொழுது, உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாக இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம். முதலாவது முதலாவதாக செய்ய வேண்டியதான ஒரு விஷயம், நான் தனிமையில் நான் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை, ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்று சொன்னால் வேதத்தில் நான் பிரியமாக இருக்கணும். நாள் முழுவதும் அது என் தியானமாக இருக்கணும். அப்போது இன்றைக்கு வேதத்தில் நாம் பிரியமாக இருக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை. ரெண்டாவது 98வது வசனம், நீர் உம்முடைய கற்பனைகளை கொண்டு என்னை சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவராக்கிறீர், அவைகள் என்னென்றைக்கும் என்னோடு இருக்கிறது. சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவராக்கிறார்னா நமக்கு தேவன் என்ன பண்ணுறாரு? அவருடைய வார்த்தை கற்பனைகளை கொண்டு, அப்படின்னா அந்த வார்த்தை, அந்த பிரமாணங்கள், அந்த ஆலோசனைகளை கொண்டு நமக்கு என்ன பண்ணுறாரு? சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவராக்கிறார். சத்துருக்கள் நம்மை மேற்கொள்ள முடியாது. நம்மளுக்கு அப்பேற்பட்டதான ஞானத்தை அவர் நமக்கு கொடுக்கிறார். 99, உம்முடைய சாட்சிகள் என் தியானமாக இருக்கிறபடியால் எனக்கு போதிக்கிறவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாக இருக்கிறேன். ஒருவேளை நமக்கு சில பேர் போதிக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்களை காட்டிலும் நான் ஞானமுள்ளவனாக இருக்கணும்னா நான் என்ன பண்ணும்? அவருடைய சாட்சிகளை நம்முடைய தியானமாக இருக்கணும். அப்போது நாள் முழுவதும் தியானம், கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது சத்துருக்களை பார்க்கலும் நான் ஞானமுள்ளவனாக இருக்கிறேன். அவருடைய சாட்சிகளில் நான் தியானமாக இருக்கும் பொழுது எனக்கு போதிக்கிற எல்லாரிலும் அறிவுள்ளவனாக இருக்கிறேன். அடுத்த கட்ட விஷயம் என்னென்னா, 100வது வசனம், முதியோர்களை பார்க்கலும் ஞானமுள்ளவனாக இருக்கிறேன். அவர் கட்டளைகளை நான் கை கொண்டு இருக்கிறேன். அதனால் முதியோர்கள், வயசானவங்க, மூத்தவங்களை காட்டிலும் நான் ஞானமுள்ளவனாக இருக்கிறேன். அப்போ இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை நம்மளை இப்பேற்பட்டதான ஒரு ஞானத்தில் என்ன பண்ணுது? வழிநடத்துகிறது. அதை தியானிக்கும் பொழுது நமக்கு எப்பேற்பட்டதான பலத்தை கொடுக்கிறது. அந்த கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது எப்பேற்பட்டதான ஞானத்தை கொடுக்கிறது. நம்ம யாரும் மேற்கொள்ள முடியாத அளவுக்கு நம்மளை என்ன பண்ணுது? தேவனுடைய வார்த்தையானது மிகவும் அழகாக நம்மை வழிநடத்துகிறதா இருக்கிறது. அந்த வார்த்தை, அந்த வசனம் 105 5வது வசனத்தில், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம்.
அந்த வார்த்தை, அந்த வசனம் நமக்கு என்ன பண்ணுது? வெளிச்சமாக இருக்கிறது. இப்படி நாள் முழுவதும் தேவனுடைய வார்த்தையின் தியானமாக இருக்கணும், கற்பனைகளை கை கொள்ளணும். தேவன் எனக்கு என்ன பண்ணுவார்? முதியோர்களை பார்க்கலும் ஞானத்தை கொடுப்பார். நமக்கு போதிக்கிறவர்கள் எல்லார்களை பார்க்கலும், அதிலேயே நாம் தியானமாக இருக்கும் பொழுது போதிக்கிறவர்கள் எல்லார்களை பார்க்கலும் ஞானத்தை தேவன் என்ன பண்ணுவார்? கொடுப்பார். அதுக்கப்புறம் உற்சாக பலி அப்படின்னு பார்க்குறோம். 108வது வசனத்தில், கர்த்தாவே என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்து உமது நியாயங்களை எனக்கு போதித்தருளும். உற்சாக பலி. இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கையில் உற்சாக பலி இல்லை. வாயை திறந்தாலே எனக்கு அது கஷ்டம் இது கஷ்டம்னு சொல்கிறாங்களே ஒழிய மற்றவர்களுடைய விசுவாசத்தையும் என்ன பண்ணுவாங்க? கெடுத்து போடுவார்கள். மற்றவர்களுடைய விளக்கை அணைந்து போடக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய பாரத்தை மற்றவர்களிடத்தில் சொல்லி அந்த இடத்தையே ஒரு மயான அமைதிக்குள்ளாக ஆக்கி விடுவார்கள். மற்றவர்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய வார்த்தையானது இருக்கும். அப்போ இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிறதான நம்ம எப்பொழுதுமே உற்சாக பலிகளை நம்ம செலுத்துவர்களாக நாம் இருக்கணும். அப்போனா அவருடைய நியாயங்கள் நமக்கு தெரியணும், அவருடைய நீதி நமக்கு தெரியணும், அவருடைய நல்ல விஷயமானது, தேவனுடைய வார்த்தையினுடைய விஷயமானது நமக்கு தெரியும் பொழுது நம்ம என்ன பண்ணோம்? அந்த உற்சாக பலிகளை நம்ம செலுத்தணும். அடுத்த கட்டத்துனா வேதத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. அதாவது வேதத்தை மறந்து விடக்கூடாது. நமக்கு விரோதமாக எழும்புகிறதான சத்துருக்கள். 110வது வசனம், துன்மார்க்கர் எனக்கு கண்ணிகளை வைக்கிறார்கள், ஆனாலும் உம்முடைய கட்டளைகளை விட்டு வழி தவறேன். ஐயோ எனக்கு எல்லாமே பிரச்சனை, எனக்கு கண்ணி, அதனால் நான் என்ன பண்ணுவேன்? கொஞ்ச நேரம் சோர்ந்து போவேன், இல்லைனா என்னது அப்படின்னு தேவனுடைய வழிகளை விட்டு விலகி போவேன் என்கிறதான ஒரு எண்ணம் இல்லாமல் எப்பொழுதுமே தேவனுடைய வார்த்தை பின்பற்றுகிறதான நல்ல ஒரு இருதயமானது இருக்கணும். அந்த இருதயத்தில் மகிழ்ச்சியாக இருக்கணும். இன்றைக்கி நான் தன்னிச்சையாக செயல்படக்கூடியதான ஒரு வழிகளை இந்த வேதமானது, இந்த வார்த்தையானது, கற்பனைகளானது எனக்கு தருகிறதா இருக்கிறது. 111வது வசனம், உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாய் கொண்டிருக்கிறேன், அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி. உற்சாக பலியாக செலுத்தணும், சாட்சிகளை கை கொண்டு இருக்கிறபடியினால அது என் இருதயத்தில் மகிழ்ச்சி கொடுக்கணும். ஓ, தேவன் நிச்சயமாக என்ன பண்ணுவார்? நிறைய ஆசீர்வாதங்களை கொடுத்துருக்கிறாரு.